அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்கு இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கேன். எல்லா பதிவுகள்லையுமே முக்கிய தகவல் தான் கொண்டு வந்திருப்பேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான வழிகளை யாராவது ஒருவர் காட்டுகிறாரா அப்படின்னா நம்ம பதிவு நிச்சயமாக உங்களுக்கு காட்டும். அப்போ மிதுன ராசி அன்பு சகோதரர்களை, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பணக்காரனாக மாறுவது எப்படி? அதற்கு எளிய முறைகளிலே வழி இருக்கிறதா அப்படின்னா, சூட்சும தந்திர முறைகளிலேயும் வழி இருக்கிறது. உங்களுடைய அசாத்திய திறமையிலையும் நிறைய நபர்கள் வெற்றி பெறுவீங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரா பிறருக்கு அடிமையாக மாட்டீங்க. அன்புக்கு ஆழப்பெரிய அடிமை. யாராவது அன்பு செலுத்தினா அப்படியே நம்பி உங்களுடைய உடல் பொருள் பொருள் ஆவியெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவில் உங்கள் மனசு வேலை செய்யும். அந்த அளவுக்கு ஒரு ஜாலித்தன்மையை விரும்பக்கூடிய அன்பு நண்பர்கள் தான் நீங்கள். உங்களுடைய குணநலங்களை நாம் வீடியோ பதிவுகளாக போடணும் அப்படின்னா பல வீடியோ பதிவுகள் நாம் இடணும். அது ஒவ்வொன்றாக உங்களுடைய குணநலங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆச்சாரியார் பதிவிடுவேன். அப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னா, கஷ்டப்படுகின்ற நபர்கள், அதாவது நான் பணக்காரனாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட உங்களுடைய முயற்சியை போட்டு காலத்தை கழித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்காக எளிய டிப்ஸை இந்த பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக நிதானமாக கேட்கணும். ஒரு மனிதன் நாம் பணக்காரனமாக மாறணும் அப்படின்னா மூணு வழிதானே. ஒன்று, வேலைக்கு போகணும். அதில் வர்ற வருமானத்தை நாம் வந்து செலவுகள் போக மீதி பண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் ஒரு நிலையை நாம் அடையலாம். அதுக்கு அசாத்திய திறமையும் புத்திசாலித்தனமும் வேணும். வேலைக்கு போய் ஒரு நபர் பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற வேண்டும் அப்படின்னா அதில் பெரிய அசாத்திய திறமை, மனக்கட்டுப்பாடு, ஒரே பாதையில் பயணிக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்தாதான் வேலைக்கு போகிறவன் பணக்காரனா ஆக முடியும். இது ஒரு வழி. இன்னொரு வழி, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தொழில், குலத்தொழில்னு சொல்லுவாங்க, அல்லது கைத்தொழில். இந்த ரெண்டு விஷயங்களிலே ஏதாவது ஒரு தொழிலை நாம் உருவாக்கி அந்த தொழிலை இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு தகுந்தாற் போல விரிவுபடுத்தி அதில் ஒரு லாபத்தை சம்பாதிக்கிறது. இதுவும் ஒரு வழி. இன்னொரு வழி, பெருங்கொண்ட நிறுவனங்கள், பேங்க் செக்டார்கள், இதுபோல பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் உலகச் சந்தையாக மாற்றி இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டுங்கிற அந்த ஒரு பெரிய மார்க்கெட்டை வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான நிறுவனங்களில் நம்மளால் முடிந்த அளவில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஒரு லாபத்தை பார்க்குறது. இந்த மூன்று வழி தான் இந்த உலகத்தில் இருக்குது. இன்னொரு வழி இருக்குது. அது வந்து அடுத்தவனை ஏமாத்துறது, கூடையே இருந்து குழி பறிக்கிறது, துரோகச் செயல்லாம் செய்கிறது. இந்த மாதிரியும் மேலே வர்றது காரணம் இருக்குது. ஆனால் அது சரியான செயலும் அல்ல. அது வந்து இயற்கைக்கு மாறான செயல். அது எப்பயுமே நமக்கு வெற்றியை தந்தாலும் அழிவை தந்துவிடும். அப்படி இருக்கிறதுனால அந்த வழி நமக்கு வேண்டாம். இப்போ இந்த மூன்று வழிகளில நாம் வந்து பணக்காரனாக மாறணும். மிதுனராசி அன்பு சகோதரன் சகோதரிகளை, பிறரிடம் வேலைக்கு போய் நாம் பணக்காரனாக மாற வேண்டுமென்றால் அதில் கடினத்தன்மை இருக்கிறது, நிறைய புத்திசாலித்தனம் தேவைப்படும். தொழிலில் மேலே வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கடினமான முயற்சியை போட்டு, ஒரு கடின உழைப்பை போட்டு, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்க்கு தகுந்தது மாதிரி நம்ம தொழிலை விரிவுபடுத்தி மாற்றி அமைச்சு அதில் ஒரு வெறுங்கொண்ட லாபத்தை அடையலாம். இல்லைன்னா பெரிய நிறுவனங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ணணும்னா முதலீடு வேணும். அல்ல தொழில் உருவாக்கணும் அப்படின்னா அந்த தனித்திறமையும் அதில் கொஞ்சம் முதலீடும் தேவைப்படுது. இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தனித்திறமை அல்லது கல்வியிலே சரியான ஒரு முன்னேற்ற இருக்கணும், ஒரு தனித்திறமை இருக்கணும் வேலைக்கு போகிறதுனா கூட. அப்படியெல்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் பார்த்து எடுக்கக்கூடிய அளவில் வந்தாச்சு. இந்த நிலையில் யதார்த்தமாக கோவில் பரிகார முறைகளிலே, வேத முறைகளிலே, சூட்சும முறைகளிலே நான் வந்து செல்வந்தனாக மாற வேண்டும் அப்படின்னு வழி இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. பழமையான வேதம் ரிக்வேதம். அந்த ரிக்வேதத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. இந்த குறிப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள், ஞானிகள், ரிஷி முனிகள் இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சு அனுபவித்து கண்ட உண்மையை குறிப்புகளாக வச்சுருக்காங்க. யாரும் வந்து பொது வழியில உங்களுக்கு சொல்றதில்லை. இப்போ ஒரு எளியவனும் வலியவனாக மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் என்னுடைய பதிவுகளில் ஒவ்வொரு ரகசிய முறைகளும் இதே மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய செல்வத்துக்கு உண்டான தகவல்களை வீடியோ பதிவுகளாக போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வழிகாட்டுதலுக்கு ஒரு நபர் இருந்தால் நாம் எப்பவுமே ஜெயிக்கலாம். போகின்ற பாதை சரியா தவறான்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே நாம் ஒரு நிதானமான வெற்றி பெறலாம். அப்போ அந்த வகையில் நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கு வழிகாட்டுதலாகத்தான் இருக்கும். ஏதோ இன்னைக்கு ஒரு பலன் சொல்லிட்டு நாளைக்கு வேற ஒரு பலனை எதிர்வு, என்னுடைய வீடியோ பதிவுகள் காலத்துக்கும் உபயோகப்படுவது போல தான் இருக்கும். அந்த வழி இந்த பதிவில் சூட்சும தந்திர முறைகளை ஒன்றை சொல்கிறேன். ஏன்னா மிதுன ராசி இரட்டை பெண்கள் சின்னமாக நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இரட்டை பெண்களில சூட்சுமம் அங்கே அடங்கியிருக்கு. எப்படி? இந்த இயற்கை உங்களை உயர்த்தும். அப்போ எதை பண்ணுனா உயர்த்தும்? தனித்திறமை இல்லை என்றாலும், நம்ம உணவு உண்ணுவதற்கு உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடிய மிதுனராசிக்காரனாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த வேத சூட்சும தந்திர முறைகள் உங்களை உயர்த்திரும். அதுக்காகத்தான் இந்த பதிவில் அதை சொல்கிறேன். இப்போ இந்த வேத தந்திர முறைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த தந்திர மு முறைகளை உபயோகித்தாலும் முதல்ல சொன்னது மாதிரி வேலைக்கு போகிறதோ அல்லது சொந்த தொழில் செய்கிறதோ அல்லது இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இந்த மூணில் ஏதோ ஒன்றில் தான் நீங்கள் செயல்பட முடியும். ஆனால் அதற்கு முன்னதாக உங்கள் மனதும் உங்களுடைய செயல்பாடும் ஒரு சீரான பாதையை தொடுமானால் நீங்கள் அந்த மூன்றிலே எதில் சென்றாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க இல்லையா? அப்போ மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளை, பழமையான ரிக்வேதத்தில் இருந்து ஒளிச்சு வைக்கப்பட்ட இந்த ரகசிய முறைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அப்போ என்ன அந்த மாதிரியான ஒரு வழிமுறை அப்படின்னா, எப்பவுமே ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய இடவசதி இருக்கிறவா ஒரு வாழை மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். தினமும் அதற்கு தண்ணி ஊற்றினா போதும்.
அப்படி இல்லை, எனக்கு வாழை மரத்தை வளர்க்குற அளவுக்கு எனக்கு வீடும் இல்லை, இடங்களும் இல்லை அப்படின்னா, அப்போ நம்ம ஞானிகள், ரிஷிகள், முனிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே தான் சூட்சுமத்தை வைக்கிறாங்க. என்ன மாதிரியான அது சூட்சுமம் அப்படின்னா, வாழை மட்டை, நல்லா புரிஞ்சுக்குங்க, வாழை மட்டை காஞ்சு போனதை ஒரு சிறு துண்டாக வெட்டி, சதுர வடிவிலே வெட்டி, அதை சுருட்டி எப்பவுமே பாக்கெட்டில் வச்சுக்கணும். எவ்வளவு எளிமையாக இருக்குது பார்த்தீங்களா தந்திரம். இது மிகப்பெரிய தந்திரம்தான். மற்றவாளுக்கு கேலிப்பொருளாக தான் தெரியும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு உயர்வை தரும். ஏன்னா இந்த வாழைக்கும் அந்த மிதுனத்துக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போனால் நம்மளுடைய வயதும் இளமையும் பறிபோய்விடும். எளிமையான தந்திரங்களை ஒருத்தர் சொல்கிறாரா, செய்து பாருங்க. ஒன்று, வாழை மரத்துக்கு தினமும் தண்ணி ஊற்றுங்க. வேலையே கிடைக்கல, வேலையே இல்லை, நான் கஷ்டப்படுறேன், நான் சாப்பாடு இல்லை, வீடு இல்லை, இடம் இல்லைன்னு சொல்கிறவா தினமும் வாழை மரத்துக்கு தண்ணீர் ஊத்துறா. ஆனால் தினமும் செய்யணும். அதை நம் திருக்கரங்களால், நம்ம கைகளால் அப்படி கொண்டு போய் வாழை மரத்துக்கு ஊற்றணும். அப்படி முடியாதவா என்ன பண்ணணும்னா, அதன் செதில் செதிலாக உரிகின்ற மட்டை, அந்த மட்டை காஞ்சு போனதை ஒரு சிறு துண்டை வெட்டி நம் உடம்பிலே எப்பவும் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பு சொந்தங்கள், இந்த இயற்கை உங்களை உயர்த்திவிடும். எப்படி உயர்த்த? இதை வச்சுக்கிட்டாலே உங்கள் மனசு சீராக செயல்படும், தேகம் ஆரோக்கியப்படும். அந்த சொன்னேன் இல்லையா, வேலைக்கு போகிறது, தொழில் செய்கிறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மூன்று வழிகளில் ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் விட்டுரும். உங்கள் ஆரோக்கியம், உங்கள் மனது, நீங்களே அதுக்குள்ளே போயிடுவீங்க. அதுக்கு இந்த இயற்கை உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக உருப்பெறும், உங்களை உயர்த்தும் என்று இந்த நேரத்தில் சொல்கிறேன். இதுபோல நல்ல தகவல்கள் தொடர்ந்து மிதுனராசிக்கு பதிவிட்டிருக்கிறேன், பாருங்க. இதே போல இனி ஒரு நல்ல சூட்சும தகவலோடு உங்களை திரும்பவும் சந்திப்பேன். நன்றி நண்பர்கள்.